இன்றைய தினம் பரமக்குடியில் நமது மதிப்புக்குரிய திரு இமானுவேல் சேகரன் அவருடைய குரு பூஜையில் கலந்து கொள்வதற்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே மறைந்த தியாகிகளையும் பெரியவர்களையும் வணங்குவதிலையும் போற்றுவதிலையும் நாங்கள் எங்களுடைய கடமையை இதுவரையிலும் செய்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று மரியாதை செலுத்துவதற்காக பரமக்குடி செல்வதற்காக வந்திருக்கிறோம்.
சார் திமு
சார், உதயநிதி என்ன சொல்றாருன்னா, அதிமுகவை வந்து பாஜக சுக்குநூறா உடைச்சிருச்சு அப்படின்னு நேற்று ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு.
அதிமுக இன்னைக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம். மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், எங்களது தோழமை கட்சியினுடைய தலைவர் போகக்கூடிய இடங்களெல்லாம் இன்னைக்கு மக்கள் வெள்ளமாக வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தை கொடுக்குறாங்க, ஆதரவு தர்றாங்க. அவங்களுக்கு ஒரு பொறாமையிலே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது அவங்களுடைய எண்ணத்தை அவங்க சொல்றாங்களே தவிர அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி உடைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் தான் இன்றைக்கு அவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கிட்டு ஏற்றிருக்கிறோம்.
எடப்பாடியால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையனை மத்திய மத்திய உள்துறை அமைச்சரும் நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறாங்க.
சார் நீங்க பண்ண
எந்த துணிச்சல சந்திக்கிறாங்க? திருமாவளவன்
இது சந்திக்கிறது துணிச்சல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. யாராவது வந்து போயிரு, அதாவது இல்லை இல்லை இப்போ என்னன்னா அவங்க போயிருக்கலாம், சந்திச்சிருக்கலாம்.
உங்க கூட்டணியில இருக்க உங்க கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் கட்சியை சந்திக்க
இதில் வந்து என்னன்னா வந்து அதிமுகவிற்கு நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்களை உள்துறை அமைச்சர் சந்தித்ததாக அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு இது வந்து முழுமையான எனக்கு அதில் கருத்து எனக்கு தெரியாது.
சார் பாஜக ஐ அறுவை சிகிச்சையில வந்து அதிமுக வந்து ஐசியூல இருக்கு அப்படின்னு விமர்சனம் வச்சிருக்காரு உதயநிதி உதயநிதி
யாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு யார் ஐசிக்கு போறாங்கிறது தெரியும்.
சார், ஓபிஎஸும் டிடிவியும் ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, என்னோட எண் வந்து நைனார் நாகேந்திரன் இருக்குது, அவர் எப்ப வேணா எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்கு எந்த நிபந்தனையும் விதிக்கல. ஆனா டிடிவி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட்ல இருந்து இது பண்ணுங்க, அப்ப நாங்க கூட்டணிக்கு வர தயார்ன்ற
நாங்க மீண்டும் கூட்டணியில இணைவோம்.
இல்லை, அது அவருடைய சொந்த கருத்து, அதுக்கு நான் கருத்து சொல்ல முடியாது.
ரீதியில பேசுறாரு.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா நான் எந்த நேரமும் நான் அழைத்து பேசுவேன். இப்போ கூட நான் அழைத்து பேச தயாராக இருக்கேன். எனக்கு எல்லாம் யாருமே எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது. திரு டிடி சார் மேலேயும் எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடு எப்பொழுதும் கிடையாது, இனிமேலும் கிடையாது. நான் தயாராக தான் இருக்கிறேன். கண்டிப்பாக அண்ணன் ஓபிஎஸ் நான் கண்டிப்பாக நான் பேசுவேன்.
இப்ப சார், இப்ப அதிமுக உட்கட்சி விவகாரம் சார், இது வந்து செங்கோட்டையனை நீக்கினது உட்கட்சி விவகாரம்.
பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது அமித்ஷா அவர்களை வந்து செங்கோட்டையனை வந்து பாக்குறாங்க.
அமித்ஷாவும் சந்திக்கும்.
இது உங்க கூட்டணிக்குள்ள எடப்பாடியோட மன வருத்தத்தை ஏற்படுத்திடாதா?
இல்லை, இதனால இதன் இதனால எங்களுக்கு கூட்டணிகள் எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. இப்போ வந்து உள்துறை அமைச்சர் இங்கே வந்து அவங்கள சந்திச்சாதான் பார்க்கணும். அவங்க போய் பார்த்து தான் அவங்க சொல்கிறாங்க. பட் என்னுடைய தகவல் முழுமையாக தெரிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சார்
வேற
இல்ல இப்ப விஜய் சனிக்கிழமை தோறும்
திருச்சியில வந்து பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை விட்டு உங்களுடன் ஸ்டாலின் முதல்வர் முக முகாம் நடந்திருக்கு. அண்ணாமலை கூட ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார்.
அது மிகவும் மிகப்பெரிய ஒரு கண்டிக்கத்தகுந்த செயல். அதான் எல்லாருக்கும் கல்வி அறிவை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க கல்வி அறிவை கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தையே லீவ் விட்டு பெரிய ஆட்சி விழாவெல்லாம் எடுத்து அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே பெரிய விளம்பரம்லாம் பண்ணி பண்ணியிருக்கு. இதில் தான் அந்த ஆட்சியை வேண்டாம்னு நான் நினைக்கிறோம்.
சார், அண்ணாமலை நேற்று வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டோட இருக்காங்க, இந்த சூழ்நிலையில அவங்களை எதிர்கொள்றது கடினமான விஷயம் அப்படின்னு நேற்று ஒரு கருத்தரங்கத்துல பேசியிருக்கிறாரு. இது அப்படியே அதுதான் உண்மையான நிலையா?
திமுக ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறது உதயநிதி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதை நீங்க திரிச்சு பேசுறீங்க. திமுக ஸ்ட்ராங்கா இருக்குன்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லவே இல்லை. திமுக ஸ்ட்ராங்கா இருக்கதாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான்.
விஜய் சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் பண்றாரு, சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் பண்ற வாரத்துக்கு ஒரு நாள், இதை எப்படி பாக்க?
ஆ சனிக்கிழமையை பத்தி உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
நயினார் நாகேந்திரன் வந்து பாஜக மாநில தலைவரிலிருந்து விலகுறாரா அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் நாளிதழ்ல கேள்வி எழுப்பியிருக்காங்க.
சார், அதாவது தொடர்ந்து வந்து அதான் அதான் தொடர்ந்து கூட்டணி கட்சிகள் வந்து தலைவர்கள் வெளியே போறனால இந்த வந்திருக்கா?
இல்ல ஒரு நிமிஷம், நல்ல நல்ல கேள்வி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் தம்பி நல்ல கேள்வி கேட்கிறாரா?
நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகுறாரான்னு சொல்லி தனியார் நாளிதழ்ல ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை
இதுல இந்த ஜூனியர் விகடன்ல தானே, ஜூனியர் விகடன் ஜூனியர் விகடன்ல ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, நயினார் நாகேந்திரன் பதவி விலகுவாரா?
குமுதம் குமுதம்
எனக்கு பல பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? ஒரு அவசியம் இல்லை. அதே நேரத்துல பாரத பிரைம் மினிஸ்டரும் மாண்பு உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாஜி அவர்களும் என் மீது அளவற்ற அன்பும் பாசம் வைத்திருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் என் வீட்டுக்கே வந்து வந்து எங்க எல்லாம் நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் இருக்கும்போது நான் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு, ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும். இந்த ஜூனியர் விகடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட வேற ஏதாவது தொழில் பண்ணலாம். நீங்க பத்திரிகை தொழில் பண்றதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேற ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியா பண்ணிட்டு போகலாம். அந்த ஜூனியர் விகடன்லாம். இதுக்கு மேல எனக்கு காட்டமா எனக்கு பேச முடியாது. பத்திரிகையாளர்கள் எல்லாருமே உங்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து, எனக்கு மட்டும் இல்லை, யாரையும் இந்த மாதிரி ஒரு மாதிரி விமர்சனங்கள் தேவையில்லாமல் பண்ணாதீங்கிறது உங்களுக்கும் எல்லாருக்கும் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த கூட்டணி பிரச்சனை பிளவு, இது டெல்லி தலைமை என்ன சார் நினைக்கிறாங்க? நீங்க சொந்த கருத்தை சொல்றீங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க?
எங்களுக்கு எங்களுக்கு இதுல எங்களுக்கு அதிமுகவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் அவர்கள் என்ன சொல்றார்களோ அதுதான். அங்க பிளவு என்பது கிடையாது.
சரி, உங்க கூட்டணியில இருந்த ஓபிஎஸ் டிடிவி வந்து விலகிட்டாங்க. திரும்பி ஒரு டிமாண்ட் வச்சு நான் ஒன்றிணை இந்த டிமாண்டை ஏத்துக்கிட்டா நான் ஒன்றிணைறேன்னு சொல்றாங்க.
சார். இப்போ நேற்று தான் இல்லை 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 அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எந்த நேரம் நான் பேசுவேன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நாங்கள் பேசுவோம். அதுல இருந்து உங்களுக்கு தெரியலையா? இதுலயே நீங்க ஏன் பிளவுபடுத்த நினைக்கிறீங்க?
அவங்க சொல்ற டிமாண்டு உங்களுக்கு வச்சிருக்காங்க. நீங்க அந்த டிமாண்டை எப்படி கொண்டு போவீங்க? நீங்க மாநில தலைவர்.
அதாவது என்னன்னா, ஏற்க முடிஞ்ச டிமாண்ட்களை ஏற்கலாம். இன்னும் எட்டு மாசம் தேர்தலுக்கு இருக்கு, அது பிறகு பார்த்துக்கலாம். அந்த ஜூனியர் உடன் பத்திரிகையெல்லாம் சொல்லிருங்க கொஞ்சம். இது மாதிரி யாரும் நீங்களும் ஏதாவது எழுதுறாங்க.
ஆர்எஸ்எஸ்
வாங்க, அப்புறம் பேசிடலாம்.
நன்றி.